தருமத்தின் வழி கூறவே மதங்கள் கருத்துக்கள் பரிமாறவே மொழிகள் வெறுப்புக்கள் வளர்க்கின்றன. மனங்கள் அறிந்தும் உன் தடுமாற்றம் ஏன்? மனிதா மதம் வேற இருந்தால் என்ன? தருமத்தை மனம் நாடினால் உந்தன் கருத்துக்கள் நலமாகுமே. மனக்கருத்துக்கள் நலம் கூறினால் மொழிகள் அனைத்தும் நம் ஒளி தீபங்கள். மனிதா மதம் வேறாயிருந்தால் என்ன? உன் மொழி வேறு அமைந்தால் என்ன? இனம் வேறு இருந்தால் என்ன? ஒற்றுமையால் உயரும் வாழ்வு.
உண்மையிலே நீங்கள் அந்த சிறு வயதிலே ஒரு பாடலை ஹார்மோனியத்தில் ப்ளே பண்ணுறதும் சரி, பாடுவதும் சரி, அது அப்போவே உங்களுடைய ஆக்கம் தொடங்கிவிட்டது என்றதை நிரூபிக்கும் வகையிலே உங்களோட பாடல் அமைந்தது. உண்மையிலே மிகவும் செவிகளுக்கு ஒரு இனிமையை தந்தது என்று சொன்னால் மிகையாகாது. மேலும் நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி பாதையிலே நீங்கள் சில ஆதங்கங்களுக்காக பாட்டியற்றுன்றதும் உங்கள் உங்களோடு கலந்துரை முன்பு கலந்துரையாடிய போது எனக்கு செவிகளில் பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அப்படி நீங்கள் ஆதங்கப்பட்ட ஒரு பாடலை நீங்கள் தந்தால்
ம்.
சிறப்பாக இருக்கும்.
ஆதங்கம் எனும்போது இந்த மனிதர்களின் சில செயற்பாடுகள், அதாவது படிக்கின்ற காலத்தில் அது நான் நுண்கலை பிரிவில் யாழ் பல்கலைக்கழகத்தின் நுண்கலை பிரிவிற்கு சென்று வரும்போது பாதைகளில் நாங்கள் ஏக்கத்துடன் தான் வருவோம். அங்கே என்ன அந்த செக்கிங் இந்த செக்கிங் என்று வருவோம். அல்லது போனால் ஒரு பயந்து பய ஒரு கண்வே கண்வேயை விட அங்கே அடி இங்கே அடி என்ற அந்த ஒரு ஒரு பயந்து பயந்து வருவோம்.
கண்வே கண்வே எல்லாம் அந்த காலம் இருக்கா?
அப்போ இதெல்லாம் ஏன் என்ற ஒரு மனதுக்குள்ளே தோன்றிய அந்த பா தோன்றிய போது தான் ஓய்வாக இருக்கும்போது இந்த மதம் வேறாக இருந்தால் என்ற என்ன என்ற பாடலை பாடல் எனக்கு மனதில் உருவாக்கி அது பாட்டு வடிவமாக எனக்குள்ளே வந்தது. அதை நான் எழுதி வைத்திருந்தேன். அது பிற்காலத்தில் நான் மாணவர்களுக்கு ஒற்றுமை பாடல் என்ற வகையில் அதை பயிற்சி செய்து அவர்களிடம் ஒப்படைத்து இருக்கிறேன்.
அந்த பாடலையும் எங்களுடைய vizhiyil vannangal YouTube சேனலை தொடர்ந்து பார்த்து ஊக்கம் தர்றவர்களுக்காக பாடி நீங்கள் என்றால் நன்றாக.
ம். கட்டாய கல்வி சொத்தாக தந்தீர், மட்டற்ற மகிழ்ச்சியில் மலர்ந்தோம் நன்றி. ஆனாலும் நம்போல் தடுமாறும் சிறாரின் அவலத்தை இங்கே சொல்வோம் கேளீர். புத்தக பைகளை தோள்கள் தாங்க, இலவச புத்தக பைகளை தோள்கள் தாங்க, இதயமோ பெற்றவரின் போதை விளைவானுங்க. குடிபோதை அவலத்தால் எதிர்காலம் இழந்திடும் சிறுவர்க்கு புத்தகம் தருமா நன்மை. குடிபோதை அவலத்தால் எதிர்காலம் இழந்திடும் சிறுவர்க்கு புத்தகம் தருமா நன்மை. இந்த சிறுவர்க்கு புத்தகம் தருமா நன்மை. கட்டாய கல்வி சொத்தாக தந்தீர், மட்டற்ற மகிழ்ச்சியில் மலர்ந்தோம் நன்றி. பயணத்தில் சாரதி தடுமாறினாலே, பாதை பயணத்தில் சாரதி தடுமாறினாலே, பயணிகள் கதியது பரிதாபமே. வாழ்க்கை பயணத்தின் சாரதி தடுமாறினாலே, பரிதாபம் நம்போல் சிறார்கள் தானே, பரிதாபம் நம்போல் சிறார்கள் தானே. கட்டாய கல்வி சொத்தாக தந்தீர், மட்டற்ற மகிழ்ச்சியில் மலர்ந்தோம் நன்றி. பயிற்சியும் ஒழுக்க விதிகளும் வழங்கி பயணிகள் கதியினை பாதுகாத்தீர். வாழ்க்கை பயணத்தின் சாரதி தந்தையின் போதையை தடுத்திட விதியேனோ அமைக்கவில்லை, தடுத்திட விதியேனோ அமைக்கவில்லை. விண்ணப்பிக்கின்றோம் விதி சமைப்பீர், விண்ணப்பிக்கின்றோம் விதி சமைப்பீர், நம் கல்வி நாம் பெற வழி அமைப்பீர். எண்ணத்தை மயக்கிடும் போதையது நம் உள்ளத்தை உடைத்திடா நிலை அமைப்பீர். எண்ணத்தை மயக்கிடும் போதையது நம் உள்ளத்தை உடைத்திடா நிலை அமைப்பீர்.